மகாபாரதத்தில் கர்ணனுடைய தோல்விக்கு மிக முக்கியமான காரணங்களில் ஒருத்தர் தான் கர்ணனுடைய தேரோட்டியான சல்லியன் பண்ண துரோகம். ஆனால் கர்ணனுக்கு எதனால சல்லியன் துரோகம் பண்ணாருன்னு உங்களுக்கு தெரியுமா? மகாபாரத யுத்தம் ஆரம்பிச்சிட்டு இருந்த சமயத்தில் பாண்டவர்களுக்கு ஆதரவாக தான் இந்த சல்லியன் போர் புரியறதுக்காக தன்னுடைய நாட்டிலேருந்து கிளம்புனாரு. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, பாண்டுவுடைய இரண்டாவது மனைவியோட அண்ணன் தான் இந்த சல்லியன். அதாவது நகுலனுக்கும் சகாதேவனுக்கும் இந்த ஒரு சல்லியன் மாமன் முறையில் வருவார். அதனாலேயே பாண்டவர்களுக்கு ஆதரவாக தன்னுடைய மிகப்பெரிய சேனையை கூட்டிக்கிட்டு அவர் வந்துட்டு இருக்கிற விஷயம் தெரிஞ்சு கௌரவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, தங்களுடைய குறுக்கு திட்டத்தின் மூலமாக வந்து இவரை ஒரு இடத்துல வந்து சாப்பிட வைக்கிறாங்க. அந்த இடம் தன்னுடைய இடம் அப்படிங்கிறத வந்து துரியோதனன் ஒரு கட்டத்தில் வந்து வெளிப்படுத்துகிறான். அது மட்டும் இல்லாமல் சாப்பாடு போட்டவங்களுக்கு அவங்க கேட்குற எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய ஒரு பழக்கம் அப்படிங்கிறது சல்லியனுக்கு இருக்கு. அதை தெரிஞ்சுக்கிட்டு நீ என்னோட இடத்துல சாப்பிட்டில்ல, அதனால எனக்கு ஆதரவாக தான் நீ போரில் கலந்துக்கணும் அப்படின்னு ரொம்ப திமிரா வந்து துரியோதனன் சொல்லிட்டாரு. வேற வழி இல்லாமல் சல்லியனும் அதுக்கு ஒத்துக்கிட்டாரு. அதே நேரத்தில் கௌரவர்களுக்கு ஆதரவாக இவர் போரில் கலந்துக்கிட்டாலும் யுதிஷ்டர் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, நீங்கள் மட்டும் கர்ணனுக்கு வந்து தேரோட்டியாக இந்த ஒரு போரில் கலந்துக்க வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டுச்சு அப்படின்னா தொடர்ந்து வந்து கர்ணனுடைய அந்த மன தைரியம் உடஞ்சு போகிற மாதிரி ஏதாவது அவனை வந்து கேலி பண்ணிக்கிட்டே இருங்க, அவனை குத்தி காட்டி பேசி அவனை வந்து போரில் வந்து கலந்துக்க விடாமலும் அவன் மனசை சஞ்சலப்படுறதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்ணுங்க அப்படின்னு யுதிஷ்டர் கேட்டிருப்பாரு. அந்த ஒரு காரணத்தினால தான் சல்லியன் தொடர்ந்து கர்ணன் வந்து எப்பெல்லாம் வந்து அர்ஜுனன் கூட போர் புரிகிறாரோ அப்பெல்லாம் வந்து கர்ணன் ரொம்ப தாழ்த்தி பேசி உன்னால் அவனை ஜெயிக்க முடியாது, அவன் ரொம்ப திறமை வாய்ந்தவன் சொல்லி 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 கர்ணனோட மனசை வந்து காயப்படுத்திக்கிட்டே இருப்பார். அது மட்டும் இல்லாமல் நான் வந்து தேரை விட்டு இறங்கி அந்த சக்கரத்தை வந்து வெளில கொண்டு வர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தேர்லேருந்து இறங்கி போய்கிட்டே இருப்பார். இந்த மாதிரி தொடர்ந்து சல்லியன் பண்ண துரோகத்தினால தான் கர்ணன் ஒரு கட்டத்தில் இறந்து போக வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சு. உண்மையிலேயே சல்லியன் இதை பண்ணதுக்கான மிக முக்கியமான காரணம் பாண்டவர்கள் கேட்டுக்கிட்டதுனால தான்.